தொடர்ந்து நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசு வாழ்வு தரும் உணவு என்ற சிந்தனையை வாசகங்கள் மூலம் நாம் பெறுகிறோம். இயேசு முடிவில்லா வாழ்வை பற்றி பேசுகிறார். அது கொடை. ஆனால் அந்த கொடை நம்மால் வாழுகிற பொழுது இங்கே தொடங்கி அது முடிவில்லா வாழ்விலே பெற்றுக்கொள்ளக்கூடிய கொடை. அதற்கு இயேசுவோடு இணைந்திருந்து இயேசுவை நற்கருணையிலே உட்கொள்ள வேண்டும். அதை தான் அவர் சொல்கிறார், நான் வாழ்வு தரும் உணவு. இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு அந்த வாழ்வு உண்டு. இயேசுவை வார்த்தையிலே ஏற்றுக்கொண்டு அவர் வாழ்வை கேட்டு, அவர் வார்த்தைகளை கேட்டு வாழ்கிற பொழுது அது உண்டு. எல்லாவற்றிற்கும் மேலாக நற்கருணையின் மூலம். இந்த கொடையை வெறும் சடங்காக பெற்றுக்கொள்வதில் அல்ல, நற்கருணையை பெற்று இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். இது ஒரு தொடர் செயலாக்கம். தினந்தோறும் முடிந்தவரை ஞாயிற்றுக்கிழமையாவது இயேசுவை நற்கருணையிலே வாங்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்வு அந்த இணைந்திருத்தலிலே இருந்து பலன் தரும். ஞானம் என்ற ஒரு கொடை முதல் வாசகத்திலே நமக்கு அதை பற்றி இறை வார்த்தை சொல்லுகிறது. வாருங்கள், நான் தருகிற விருந்தை உண்ணுங்கள். ஞானம் இயேசுவுக்கு அடையாளம். இயேசுதான் ஞானம். புனித பவுல் கூட இரண்டாம் வாசகத்திலே நம்முடைய வாழ்வு தீமையை விட்டுவிட்டு கடவுளின் பிள்ளைக்குரிய வாழ்வு வாழ்கிற பொழுது நாம் இயேசுவோடு இணைந்திருக்க முடியும் என்பதை விளக்குகிறார். எனவே நற்கருணை என்ற இந்த கொடைக்காக நன்றி சொல்வோம். வெறும் சடங்காக கடமைக்காக அதை உட்கொள்ளாமல் அது நம் வாழ்வாக மாறுகிறது என்ற ஒரு எண்ணத்திலே உட்கொண்டு வளர்வோம். முடிவில்லா வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.